Welcome to விழித்திடு அறிவே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மார்ச் மாதத்தின் முக்கிய தினத்தோட ஒரு சிறிய shortcut பார்க்கலாமா? உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் 20, உலக காடுகள் தினம் மார்ச் 21, உலக தண்ணீர் தினம் மார்ச் 22, உலக வானிலை தினம் மார்ச் 23, உலக காசநோய் தினம் மார்ச் 24, உலக அடிமை தினம் மார்ச் 25. shortcut: சிட்டுக்குருவி காட்டுக்கு போய் தண்ணீர் குடிச்சிட்டு வானத்துல பறக்கும்போது காசநோய் ஏற்பட்டு அடிமையாயிடுச்சு. சிட்டுக்குருவி நாள் வந்து மார்ச் 20, காடு மார்ச் 21, தண்ணீர் மார்ச் 22, வானம் அப்படின்றத நீங்க வானிலைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க மார்ச் 23, காசநோயின்றது மார்ச் 24, அடிமை அப்படின்னு மார்ச் 25. ஸோ 20, 21, 22, 23, 24, 25 இப்படி சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.